நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நண்பர்களை, இப்போ நம்ம மேலே பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கெடாக்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் நெல்லூர் ஜோடிபி ஒங்கோல் கெடாக்கள். நம்ம கூடூர் சந்தையில் எடுத்து கொடுத்த கெடாக்கள் தான். இந்த கெடாக்கள் எல்லாமே ப்ரீடிங்காக பயன்படுத்தலாம், அந்த அளவுக்கு தரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மொத்தம் பத்து கெடா இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு ஐம்பது கிலோ வருதுன்ற தகவலை சொல்லியிருக்கிறாரு. இந்த பத்து கெடாக்களும் சின்ன சேலத்தில் இருக்குது. சாருடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மேற்கொண்டு தகவல்கள் வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி தகவல்களை வாங்கிக்கலாம், விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. அடுத்த பக்ரீத்துக்கு ஜெய்ஜாண்டிக்கான பெரிய சைஸ் கடாக்களை குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கடாக்களை எடுத்து வளர்க்கும் போது அந்த மாதிரி பெரிய சைஸ் கடாக்கள் வரும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த வெள்ளாட்டு கெடா குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. மேலே பொறுத்த வரைக்கும் பர் கேஜி வந்து நானூற்றி எழுபது ரூபா அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் பர் கேஜி நானூற்றி இருபது ரூபா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு இருபது கிலோ வரலாம். பதினேழு கிலோலேருந்து இருபத்தஞ்சி கிலோ வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி அப்படின்ற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. பர் கேஜி வந்து முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்லி பார்கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டிகள் விழுப்புரம் மாவட்டம் சித்தனிக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வர்றது மழை காலம், அதனால் இந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டிகளாக வாங்கி வளர்க்குறது பெட்டர்னு தான் தோணுது. ஆகஸ்ட் மாதம் முடிய போகுது. இது விட்டுட்டிங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஒரு மூணு மாதம் வளர்க்கும் போது அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் வந்துடும். டிசம்பர்லேருந்து நியூ இயர், கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீசன் தொடங்கும். அதுக்கப்புறம் விலையும் வந்து கூடும், விற்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆ வணக்கம்ண்ணா. நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் சுற்றின ஒரு கிராமம்ண்ணா. நம்மகிட்ட பார்த்தா இருபத்தோரு கிடா குட்டி இருக்குது, பத்தொம்பது பெட்டை குட்டி இருக்குதுண்ணா. எல்லாமே சராசரி உயிரிட பார்த்தீங்கன்னா பதினேழுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ வரைக்கும் இருக்குது. உயிரிட வந்து முந்நூற்றி இருபது ரூபா சொல்கிறேண்ணா. இது வந்து ஃபைனல் ரேட் இல்லை, நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி தருவோம். அஞ்சு குட்டி வேணாலும் பத்து குட்டி வேணாலும் பாஞ்சு குட்டி, எத்தனை குட்டி கேட்டாலும் வந்து நேரில் வந்தால் தருவோண்ணா. மொத்தமாக விற்பனைலாம் கிடையாது, சில்லறை விற்பனையும் உண்டு. நேரில் வந்தால் குட்டிகளோட எண்ணிக்கையை பொறுத்து விலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோண்ணா. இல்லை மொத்தமாக எடுத்தாலும் இன்னும் ரேட்டு எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மொத்தமாக வியாபாரமாக கொடுத்து விடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப் கொஞ்சம் பார்த்து போட்டு விடுவோண்ணா.